புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜிஎன்எஸ் ராஜசேகரன் பிறந்த நாள் வரும் எட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் திருநள்ளாறு தொகுதி பாஜகவினர் ஏற்பாட்டில் தொடர் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. இதன் தொடக்க நிகழ்ச்சியாக இன்று புகழ்பெற்ற அம்பகரத்தூர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஜிஎன்எஸ் ராஜசேகரன் நீடுழி வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாளை இரத்த தான முகாமும் நாளை மறுநாள் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் திருநள்ளாறு தொகுதி பாஜக சார்பில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் அமுதா ராணி, காரை மாவட்ட விவசாய அணித்தலைவர் சந்திரசேகரன், தொகுதி பொறுப்பாளர் ஆறுமுகம், தொகுதி தலைவர் பாலமுருகன், தொகுதி பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், தொகுதி செயலாளர் சந்திரபோஸ், ராவணன் சிபி, மாநில பட்டியல் அணி செயலாளர் கார்த்தி, காரை மாவட்ட செயலாளர் பிரபாகர் உள்ளிட்ட ஏராளமான திருநள்ளாறு தொகுதி பாஜகவினர் கலந்து கொண்டனர்.